الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات أمرا. يوم ترجف الراجفة تتبعها الرادفة. قلوب يومئذ واجفة أبصارها خاشعة. يقولون أئنا لمردودون في الحافرة أئذا كنا عظاما نخرة. قالوا تلك إذا كرة خاسرة. فإنما هي زجرة واحدة فإذا هم بالساهرة.
صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: نظر الله امرأ سمع مقالتي فوعاها فحفظها وأداها كما سمعها. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கையை வாழ்க்கையாக அல்லாஹ் ஆக்காமல் இந்த உலகத்தை இன்னொரு வாழ்க்கைக்கு தயாரிக்கும் இடமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றார். உலகத்தை படைத்த அல்லாஹ் உலகத்துடைய வாழ்க்கையை வாழ்க்கை என்று எங்கும் அல்லாஹ் சொல்லவில்லை. ஏனென்றால் உலகத்துடைய வாழ்க்கையை பற்றி பேசும் பொழுதெல்லாம் இது விளையாட்டு, இது வீண், இது கொஞ்ச காலம், இது உங்களை ஏமாற்றிவிடக் கூடாது என்ற சொல் சொற்களைத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே பயன்படுத்துகின்றார். கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையை யார் பயன்படுத்தி உலகத்துடைய கஷ்டங்களுக்கு மத்தியில், உலகத்துடைய பிரச்சனைகளுக்கு மத்தியில் மார்க்கமுள்ள ஒரு பெண்ணாக, மார்க்கமுள்ள ஒரு ஆணாக, மார்க்கமுள்ள ஒரு குடும்பமாக யார் வாழ்வார்களோ அவர்கள் மாத்திரம் புத்திசாலிகள். உலகம் என்றாலே பிரச்சினைதான், உலகம் என்றாலே கஷ்டம்தான், உலகம் என்றாலே துன்பம்தான். பிரச்சினைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் எதிர்ப்புகளும் உள்ள ஒரு இடத்துக்குத்தான் பெயர் துன்யா. இந்த அனைத்து பிரச்சினைகளுக்கு மத்தியிலும் ஒரு ஆண், ஒரு பெண், ஒரு குடும்பம், ஒரு ஊர் இஸ்லாமியர்களாக மாறி வாழும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வாக்குறுதிகளை அடைவார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, உலக வாழ்க்கையில் நோய் வரப்படாது, கஷ்டம் வரப்படாது, விரோதி இருக்கக்கூடாது, பிரச்சினை வரக்கூடாது என்று ஒரு மனிதன் நினைப்பானாக இருந்தால் அது சாத்தியமற்ற ஒரு விடயம். அது இதனால் தான் அல்லாஹ் இந்த உலகத்தை வாழ்க்கை என்று சொல்லவில்லை. இன்று யாரை எடுத்தாலும் பிரச்சனை இருக்கிறது, யாருடைய வாழ்க்கை எடுத்தாலும் கஷ்டம் இருக்கிறது, யாருடைய வாழ்க்கை எடுத்தாலும் நோய் இருக்கிறது, நொம்பலம் இருக்கிறது, துன்பம் இருக்கிறது, கவலை நிறைந்த வாழ்க்கை இருக்கிறது. நோய் இல்லாத வாழ்க்கை, துன்பம் இல்லாத வாழ்க்கை, கவலை இல்லாத வாழ்க்கை சொர்க்கத்துடைய வாழ்க்கை. தாய்மார்களே, சகோதரிகளே, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அனைத்துக்கு மத்தியிலும் இஸ்லாத்தோடு வாழ வேண்டும். துன்பங்களுக்கு மேல் துன்பம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுக்கப்பட்டது. பிரச்சினைக்கு மேல் பிரச்சினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுக்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் ஒரு நாளும் மார்க்கத்துக்காக எதையும் விட்டுக் கொடுக்கவில்லை. கண்ணியமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, அதன் அடிப்படையில் தான் இந்த மதரசாவுடைய பெயர் ஃபாத்திமா. இந்த மதரசாவுடைய பெயர் ஃபாத்திமா. இங்கு ஓதக்கூடிய பிள்ளைகள், இங்கிருக்கக்கூடிய உஸ்தாதுமார், இங்கு பாடுபடக்கூடிய ஒவ்வொருவர்களும் அந்த பரம்பரையுடையவர்களாக மாற வேண்டும் என்பதற்குத்தான் இதற்கு இந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹுவை நம்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்துகளை ஹயாத்தாக்கி ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய பிள்ளைகள், ஐந்து பிள்ளைகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு, ரெண்டு பேருடைய பெயர்கள் தான் வரலாற்றிலே மேலோங்கியது. மற்ற மூன்று பேரும் சிறு வயதிலே வஃபாத்தாகிவிட்டார்கள். அதில் ஹசன், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா, இந்த இரண்டு பேருடைய பேரும் தான் பிற்காலத்தில் ஓங்கியது. இவர்கள்தான் பிற்காலத்தின் மார்க்கத்தை வளர்ப்பதற்குரிய தூண்களாக மாறினார்கள். தாய்மார்களே, சகோதரிகளே, இங்கு ஓதக்கூடிய பிள்ளைகளே, ஃபாத்திமாவுக்காக பாடுபடக்கூடியவர்களே, பெயர் வைத்தது மாத்திரம் போதாது, அல்லாஹ் அந்த தியாகத்தை நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பதினெட்டு வயதில் கல்யாணம் முடித்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய கணவருக்கு இருபத்தைந்து வயது, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு பதினெட்டு வயது.
பதினெட்டு வயது பெண்ணை திருமணம் பேசுவதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு சென்ற சமயம் அன்சாரி சஹாபாக்கள் தான் சொன்னார்கள், அலி ரலியல்லாஹுடம், அலி போய் நீங்கள் கேளுங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகளை கேளுங்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு போய் நின்று வெட்கத்தோடு பார்த்துக் கொண்டிருந்தார்கள். ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ஹபன் யா அலி வரவேற்றார்கள். நபி அவர்கள் கேட்டார்கள், அலி உன்னிடம் என்ன இருக்கிறது? யா ரசூலல்லாஹ், ஒன்றுமே கிடையாது மகருக்கு. கேட்டார்கள், அந்த கேடயம் எங்க, கவசம் எங்கே அலி? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கவசத்தை தூக்கி கொடுத்தார்கள் அலிக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவசத்தை கையில் எடுத்து விட்டுத்தான் ஃபாத்திமாவுடைய கல்யாணத்தை நடாத்தி வைத்தார்கள். ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கல்யாணம் நடக்க போகிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், அஸ்மா பின்த் உமைஸிடம், நான் வரும் வரைக்கும் கணவனையும் மனைவியையும் வைத்துக் கொள்ளுங்கள், அலியையும் ஃபாத்திமாவையும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து துஆ செய்தார்கள், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. அதற்கு பிறகுதான் அனுமதித்தார்கள். ஹஸரத் அலி ரலியல்லாஹுடைய வலீமா, சஅத் ரலியல்லாஹு அன்ஹு வலீமாவை பொறுப்படுத்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய கல்யாணத்தை நடாத்தி வைப்பதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு எல்லோரும் இருந்துதான் ஃபாத்திமாவுடைய கல்யாணத்தை பதினெட்டு வயசிலே நடாத்தி வைத்தார்கள். தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த ஃபாத்திமா தனது பதினெட்டு பத்தொன்பதாவது வயதுகளில் ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு கிடைத்த மூத்த ஆண் பிள்ளைதான் ஹர்ப் என்று பெயர் வைத்தார்கள். பிள்ளை கிடைத்ததோடு ஹர்ப் என்று பெயர் வைத்தார்கள். அப்பா வந்தார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். வந்து சொன்னார்கள், மருமகனே என்ன பெயர் வச்சிருக்கிறீங்க? ஹர்ப் என்று வைத்திருக்கிறேன் யா ரசூலல்லாஹ். நபி அவர்கள் சொன்னார்கள், ஹர்ப் அல்ல, ஹசன். இரண்டாவது பிள்ளை பெற்ற பொழுதும் அலி ரலியல்லாஹு அன்ஹு திரும்ப ஹர்ப் என்று வைத்தார்கள். நபி அவர்கள் ஹர்ப் என்ற பெயரைத்தான் ஹுசைன் என்று மாற்றினார்கள். திரும்ப ஒரு பிள்ளை கிடைத்தது, அலி ரலியல்லாஹு அன்ஹு திரும்ப ஹர்ப் என்று வைத்தார்கள். அந்த பிள்ளைக்குத்தான் நபி அவர்கள் முஹ்சின் என்று வைத்தார்கள்.
இரண்டு பெண் பிள்ளைகள் கிடைத்தன, ஜைனப், உம்மு குல்சூம். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு முழு வரலாறையும் தெரிந்தவர்களுக்குத்தான் இது தெரியும். சின்ன வரலாறு தெரிந்தவர்களுக்கு ஹசன் ஹுசைன் மாத்திரம்தான் தெரியும். இல்லாவிட்டால் ஐந்து பிள்ளைகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு. இதில் பிரபல்யம் அடைந்தவர்களும் பிற்காலத்தில் வாழ்ந்தவர்களும் தான் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா. தாய்மார்களே, சகோதரிகளே, இவர்களிலிருந்துதான் இஸ்லாம் வளர ஆரம்பித்தது. ஃபாத்திமா என்ற பெயர் வைக்கப்பட்டதுடைய நோக்கம் இதுதான். இங்கு ஓதக்கூடிய, இங்கு பயிலக்கூடிய, இங்கு வந்து போகக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் ஃபாத்திமாவுடைய பிள்ளைகள். ஃபாத்திமாவுடைய பிள்ளைகள் சாதாரண பிள்ளைகள் அல்ல. ஃபாத்திமாவுடைய பிள்ளைகள் எதற்கும் தயாரானவர்கள். இஸ்லாத்தை வளர்ப்பதற்காக எதையும் செய்வதற்கு தயாரானவர்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஃபாத்திமாவுடைய பிள்ளைகளில் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்கள் ரெண்டு பேரையும் பார்த்து சொன்னார்கள், சய்யிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா, எனது ரெண்டு பேர பிள்ளைகளும் ஹசன் ஹுசைன் சொர்க்க வாலிபர்களின் தலைவர்கள். சொர்க்க வாலிப தலைவர் என்பது சாதாரண பட்டம் அல்ல. கண்ணியத்துக்குரியவர்களே, நமது பிள்ளைகள் கஷ்டப்படுவதை நாம் விரும்ப மாட்டோம். ஆனால் சொர்க்கத்தின் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது பிள்ளைகள் கஷ்டப்படுவதை விரும்பினார்கள். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு இருபத்தைந்து ஹஜ் நடந்து செய்தார்கள். மதீனாவிலிருந்து நடக்க தொடங்கினார்கள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு. வாகனங்கள் எல்லாம் பின்னால் வரும். ஐநூறு கிலோமீட்டர் நடப்பார் ஹசன். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை போல் அந்த காலத்தில் ஏழு பேர் இருந்தார்கள்.